வணக்கம் friends, welcome to my channel. இன்று 5.7.2025 சனிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட பணிகள் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் வீடு தேடி வருவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று பிரயாணங்களாலும் மிகப்பெரிய லாபம் அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத குழப்பங்கள் வந்து போகும் நாளாக இருக்கும். இன்று எந்த முடிவை எடுப்பதற்கு முன்பும் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைப்படி நடப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக நடந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பணம் பல வழிகளில் வருவதோடு இன்று சொந்த பந்தங்களும் உங்களை மதித்து நடக்கும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, பல நாள் கஷ்டங்கள் இன்று நல்லபடியாக தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். இதற்கு உங்கள் சொந்த முயற்சியே காரணமாக இருக்கும். மிக புத்திசாலித்தனமாக நடந்து வந்துவிட்ட பிரச்சனைகளை அழகாக சமாளித்து விடுவீர்கள். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். ஏற்கனவே சில திட்டங்கள் போட்டிருந்தீர்கள். அதன்படி நடத்த முடியாமல் தடைகள் வருவதால் ஒருவித குழப்பமும் தவிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இன்று காரியங்கள் கைகூடாவிட்டாலும் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். அதற்கேற்றாற்போல உங்களுக்கு பலன்களும் இரட்டிப்பாக வருவதால் உழைப்பிற்கேற்ற பலன்கள் கிடைப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து நடப்பதாலும் அதிக உழைப்பு போடுவதாலும் இது ஒரு அதிர்ஷ்ட நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, பல நாள் கஷ்டங்கள் உங்கள் தனி திறமையால் குறைத்து கொள்வீர்கள். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்ல செய்திகள் வருவதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இந்த திட்டமிட்ட காரியங்களும் நல்லபடியாக நிறைவடைவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பும் மரியாதையும் ஏற்படும் நாள். நீங்கள் தொட்ட காரியங்கள் துலங்குவதோடு பல நல்லவைகள் தாமாகவே நடக்கும் நாளாக இருக்கும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். இன்று நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மகர ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் வெற்றி உண்டாகும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று வந்துவிட்ட பிரச்சனைகளை மிக அழகாக சமாளித்து முடிப்பீர்கள். நீங்களே எதிர்பாராத வண்ணம் வந்த திடீர் பிரச்சனையை மிக அழகாக சமாளித்து மற்றவர்களின் பாராட்டையும் பெறும் நாளாக இருக்கும். இது ஒரு வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குழப்பத்தில் தீர்வு கிடைப்பதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று வியாபாரத்திலும் ரெட்டிப்பு லாபம் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.